வந்தே மாதரம். இது வாய்மையின் வெற்றி, triumph of truth, Rajiv Gandhi, TR Karthikeyan, Radha Vinod Raji அப்படின்னு எழுதின புக்கு இது. நீதிமன்ற அதாவது பல்நோக்கு கண்காணிப்பு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போவே இவர் இந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறாரு. சட்டப்படி குற்றம். ஏன்னா நீதிமன்ற விசாரணை முடியறதுக்கு முன்னாடி, இல்லை புலனாய்வு விசாரணை முடியறதுக்கு முன்னாடி அதான் அவ்வளோதான் கதை அப்படின்னு சொல்லி புக்கு எழுதுறது தப்பு. இவர் என்ன சொல்கிறார், அடித்து விடுதலை புலிகள் தான் ஃபாலோ பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்கு எழுதிட்டார். வாய்மையின் வெற்றி அதுக்கு பேர். வாய்மையும் கிடையாது, வெற்றியும் கிடையாது, பயங்கரமான ஃப்ராடு அந்த ஆள். திருடன் கையிலே சாவி கொடுத்த மாதிரி சந்திரசேகர் 3 அதிகாரிகள் பேரை கொடுக்குறாரு சோனியா கிட்ட. சோனியா ஒன்று I want Karthikeyan அப்படின்னு சொல்லி கார்த்திகேயனை போட்டு விசாரித்தாங்க, முடிச்சிட்டாங்க. அப்புறம் ஆண்டன் பாலசிங்கம் தான் ஒத்துக்கிட்டாருன்னு சொல்கிறார் இவர். ட்ரைம்ப் ஆஃப் ட்ரூத் இல்லைங்கிறதுக்கு முதல் சாட்சி. இதில் 44 இன்ஸ்பெக்டர் பேர் போட்டு 43 தான். ஆனால் ஒன்று சரி, ஒரு டிஎன் தப்பாக போட்டுருக்காரு, டிஎன் ராவுன்னு. அதில் என் பேர் கிடையாது. KS Madhavan, Ramesh Iqbal, Shankar, Y Chelladurai, Raju, Jones, Santhakumar, Murthy, Gopinath, Andrew Yuvaraj, Gopi, Giridhar, Haridasana, நிறைய பேர் போட்டிருக்காரு. விடி நந்தகுமார், ஹெக்டே, டிஎன் ராவ், ஹெக்டே கூட ஒரு ஆள் இருந்திருக்காரா, கங்காதரன், அது எல்லாம் பேர் போட்டிருக்கு. ஆனால் ஜே மோகன்ராஜ் பேர் கிடையாது. ஜே மோகன்ராஜ் போட்டிருக்குமா வேண்டாமா? அவர் போடலை. ஆனால் அவர் கையெழுத்து போட்டு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. டிஆர் கார்த்திகேயன் கையெழுத்து போட்டிருக்காரா? இதுதான் CBI symbol, government symbol, government of India symbol. Certificate J Mohanraj கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. என் பேர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. ஆனால் என் பேரை அவர் லிஸ்ட்டில் போடலை. அதுலேருந்து என்ன தெரியுது? வாய்மையின் வெற்றி கிடையாது, பிராடுத்தனத்தின் வெற்றி, கொடுமையின் வெற்றி, தேச துரோகத்தின் வெற்றி, அதான் அர்த்தம். அப்படி தானே என் பேரை போடாமல் விட்டார். அப்புறமா இந்த அம்மா வந்து மார்கரெட் ஆல்வா, இவங்க வந்து மல்லிகைக்கு வந்தாங்க கேஸ் விசாரித்து முடிஞ்ச உடனே. இந்த அம்மா தான் எங்களுக்கு மந்திரி. சிபிஐ ராஜீவ்காந்தி கொலை வழக்கை விசாரித்ததுக்கு இந்த அம்மா தான் மந்திரி. இந்த அம்மா ஒரு மிக இமாலய பொய் சொல்லியிருக்காங்க. ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு யார் காரணங்கிறதுக்கு அந்த அம்மா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க. அது பெட்டிஷன் போட்டால் நம்ம அமித்ஷா பாய், அமித்ஷா பாய் பாய் அவர் பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அதனால் வாய்மையின் வெற்றிலாம் கிடையாது. இந்த நாட்டில் மிகப்பெரிய கருப்பு சரித்திரம் ராஜீவ்காந்தி கொலை வழக்குங்கிறது இந்த நாட்டின் மிகப்பெரிய கருப்பு சரித்திரம். நான் ஏன்டா விடாமல் சோனியா மாதிரி மோடியை கோமாளி கோமாளின்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, நீ ஏன் சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் கேட்டுருக்கணும். 91லேருந்து தெரியும், 1000 தடவை 1,00,000 தடவை சொல்லிட்டேன் நான். சந்திராசாமி தான் விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தாரு. ஏன் சந்திராசாமியை பிடிக்கல? அந்த அம்மா சந்திராசாமியை பிடிக்க சொல்லலை. ஒரு பையனும் 91லேருந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருக்கட்டும், தடா கோர்ட் ஜட்ஜாக இருக்கட்டும், எந்த கோர்ட் ஜட்ஜாக இருக்கட்டும், ஏன் நீங்கள் சந்திராசாமியை பிடிக்கிறேன்னு சிபிஐ பார்த்து கேட்கல? மிகப்பெரிய கேவலம். நான் ஒருத்தன் தான் விடாமல் இன்ன வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி வரும். ஆனால் அது வர வரைக்கும் இன்னும் மோடி தலைகள்னு தண்ணி குடித்தாலும் அவரால் மகாத்மா காந்தி பேரெல்லாம் ரிப்பேரே பண்ண முடியாது. நான் வந்து மகாத்மா காந்தி தொண்டருடைய பையன், நான் தியாகி நெல்லை ஜெயமணி மகனா. என்னால் இவனுங்க பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. வெற்றி அடையும் வரை போராடுவேன். ஜெய்ஹிந்த்.